டோக்கோ டோக்கான் எனப்படும் ஒரு விசித்திரமான பறவை தோற்றத்தில் ஓர் அழகு. இதன் அழகே ஒரு தனி ஒரு விசித்திரமான வண்ணமயம். இதன் கண்களோ ஒரு நீல நிறம். இந்த டோக்கோ டோக்கன் பறவைகள் நாம் பார்ப்பதற்கே ஓர் விசித்திரம்தான். இவற்றின் சின்னமான அழகு மிகவுமே இலகுவானது. இதனை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு சுவாரஸ்யம் உண்டாகும், என்ன பறவை என்று. ஏனெனில் இது நம்முடைய மனிதர்களுடைய விரல் நகங்களைப் போலதான் கரட்டினால் ஆன அழகாகும். இந்த டோக்கோ டோக்கன் பறவைகளின் கண்கள் நீல நிறத்தில் இருப்பது போலதான் இருக்கும். ஆனால் உண்மையில் அதற்கான காரணம் இதன் கண்களை சுற்றி நீல நிறத்தில் தோல் இருப்பதே இதன் மீது முதன்மையானது. இந்த டோக்கன் பறவைகள் பெரும்பாலும் சிறை பிடிப்பதை விட காடுகளில்தான் நீண்ட காலம் வாழும். அதாவது அவை காடுகளில் 20 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்கின்றன. இவைகள் தென் அமெரிக்காவின் ஒரு பகுதியிலேயே காணப்படுகின்றன. இந்த பறவைகள் இந்திய பகுதிகளில் காண்பது மிகவும் அரிது. டோக்கோ டோக்கன் பறவைகள் அதிகமாக தென் அமெரிக்காவில் உள்ள பகுதியில் தான் காணப்படும். இந்த பறவைகள் வனப்பகுதிகள் மற்றும் சவனாக்கள் போன்ற பரந்த அளவில் திறந்தவெளி வாழ்விடங்களிலேயே காணப்படும். பெரும்பாலானவை வெப்பமண்டல மழைக்காடுகளையே வீடு என்று அழைக்கப்படும் இந்த டோக்கன் பறவைகள். இதை பார்ப்பதே ஓர் அதிசயம். டோக்கோ டோக்கனின் உணவு சர்வ உண்ணியாகும். எதையும் சாப்பிடக்கூடிய பழக்கம் கொண்டவை. இவைகள் மழைக்காடுகள், அத்தி பழங்கள், கொய்யா போன்ற பல வகை பழங்களையே அதிகமாக சாப்பிடும். இந்த பறவைகள் உணவில் அதிகம் இடம் பெறுகின்றன. டோக்கான் பறவைகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்த பறவைகள் போன்ற சிறிய விலங்குகளையும் உண்ணும். மேலும் முட்டைகளை கூட உண்ணும் தன்மை கொண்டவை. இவைகள் பார்ப்பதற்கு பெரிய மற்றும் வண்ணமயமான அலகுகளுக்கும் பெயர் பெற்றவை. டோக்கோ டூக்கன் பறவைகள் 8 அங்குலம் நீளம் வரை அடையலாம் அதனுடைய உயரம். இவற்றினுடைய அலகுகள் மரங்களின் உச்சியிலிருந்து பழங்களை சிறிய விலங்குகளையும் பறிப்பதற்கும் பழங்களை உரிக்கவும் மிகவும் சரியானவையாக உள்ளன. மிகவும் இலகுவானதாகவும் பயனுள்ளதாகவும் உள்ளன இதன் அலகுகள். உயரமான பறவை 2 அடி உயரம் வரை வளரும். ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தெரியும் இந்த பறவைகள். ஆண் பறவை பெண் பறவை வித்தியாசம் தெரியாது. எனவே அவற்றை வேறுபடுத்தி பார்ப்பது மிகவும் கடினமாகும். டோக்கோ டூக்கன் பறவைகள் தினசரி பறவையாகும் இது. இவைகள் மனிதர்களைப் போன்ற ஒரு விசித்திர குணம் கொண்ட பறவைகள். பகலில் விழித்திருக்கும், இரவில் தூங்க விரும்பும் ஒரு பறவை. இவை தூங்குவதற்கு முன் மதிய வேளையில் மிகவும் சத்தமாக சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இவற்றின் பெரும்பகுதி வாழ்க்கை மரங்களிலேயே தான் கழிக்கும். இந்த டொக்கன் பறவைகள் வாழும் உயிரினங்கள் மரங்களின் கழுகுகள், பருந்துகள், போவாக்கள் மற்றும் ஜாக்குவார் போன்ற வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாக்கவே இவ்வாறு இடங்களில் கூடு கட்ட தேர்ந்தெடுக்கின்றன. டோக்கன் பறவைகள் பெரும்பகுதியை உணவு தேடியே செலவிடும், பயணம் செய்வதிலேயே செலவிடும். இவை பொதுவாக தனியாக இருக்கவே விரும்பும். இந்த பறவைகளை எப்பொழுதும் குழுக்களாக பார்க்க முடியாது. எப்போதுதான் சிறிய குழுக்களாக காணலாம், ஆனால் தனிமையிலேயே காணப்படும். டோக்கன் பறவைகள் பெரும்பாலும் தனிமையில் வாழும், அதாவது அவை தனியாகவே தான் வாழும். குழுக்களாக எப்போதாவது காணலாம். இவை கிளிக் சத்தம் எழுப்புவதன் மூலம் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளும். வேட்டையாடுபவர்களை உணரும் போது அவை சத்தமாக குரைக்கும். இனப்பெருக்க காலங்களில் ஆண் பறவை பெண் பறவை என இரண்டும் ஆர்வம் இருப்பதை காட்ட உரத்த சத்தம் எழுப்பும். பெண்ணுக்கு ஒரு பரீட்சையும் கொடுக்கும். பொதுவாக இந்த ஆண் பறவை உணவாகும். ஆண் பறவை பெண் பறவை தன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை உணவு துண்டுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். வசந்தகால இனப்பெருக்க காலத்தில் இந்த பறவைகள் 2 முதல் 4 முட்டைகள் இடும். இதில் ஆண் மற்றும் பெண் பறவைகள் இரண்டுமே மாறி மாறி கூட்டில் அமர்ந்து இந்த முட்டைகளை அடைகாக்கு குஞ்சுகளுக்கு உணவு வழங்கும். இளம் டோக்கன்கள் தாங்களாகவே வெளியேறுவதற்கு சுமார் 6 வாரங்கள் ஆகும். அதுவரை இவற்றிற்கு ஆண் பெண் பறவைகள் இரண்டுமே உணவு வழங்கும் பெற்றோருடன் இருக்கும். இன்றைய காலத்தில் அதிர்ஷ்டவசமாக டோக்கோ டோக்கன் மக்கள் தொகையின் இந்த பறவைகளின் எண்ணிக்கை குறைந்தது கவலை அளிக்கிறதாக IUCN தெரிவித்துள்ளது. இவைகள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் அவற்றின் மழைக்காடுகளின் அழிவுதான். மனிதர்கள் மக்கள் தொகை பெருகுவதனால் இயற்கையின் வாழ்விடத்தை அழிக்குவத, மரங்களை வெட்டி காடுகளை அழிப்பதால் விவசாய நிலங்களை உருவாக்குறோம் நாம். இதனால் டோக்கோ டோக்கன் அருகில் எங்கும் வசிக்க விட்டாமல் உங்கள் வீட்டின் அருகிலுள்ள சான்றளிக்கப்பட்ட வனவிலங்கு வாழ்விடத்தை உருவாக்குவதன் மூலம் இன்னும் உதவலாம். பூர்வீக தாவரங்கள் நட்டு வனவிலங்குகள் ஒருவித நீர் ஆதாரத்தை நாம் அமைக்கலாம். கடின மரங்களுக்கு பதிலாக மூங்கில் பொருட்களை வாங்கலாம். நிலையான முறையில் அறுவடை செய்யலாம்.
Knowledge lumine viewers, இன்றைய பதிவில் டொக்கோ டொக்கன் எனப்படும் ஒரு விசித்திரமான பறவைகளின் அதிசய குணங்கள் பற்றி பார்த்தோம். இன்றைய முழு பதிவையும் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான உயிரினங்களின் தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.